அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம சிம்பிளான தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த தேங்காய் சாதம் எப்படி செய்யலாங்கிறதையும் அதே மாதிரி அதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் பார்க்கலாம். நார்மல் ரைஸ் தான் வேக வச்சது அரை கப் அளவு ஃபஸ்ட் நான் எடுத்துக்கிறேன். அடுத்து துருவிய தேங்காய் 1/4 கப் அளவும், கடுகு அரை டீஸ்பூன் அளவும், சீரகம் அரை டீஸ்பூன் அளவும், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன் அளவும், கேஷ்யூ 1 ஸ்பூன் அளவும், உளுந்து அரை டீஸ்பூன் அளவும், கருவேப்பிலை கொஞ்சம், வரமிளகாய் 1, பச்சை மிளகாய் 1, அதே மாதிரி கொத்தமல்லி கொஞ்சம்னு எடுத்திருக்கேன். சாஸ்பேன் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த சாஸ்பேனில் தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஸ்பெஷல். தேங்காய் எண்ணெயானது 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு சூடேறி வந்துருச்சு. அடுத்து நான் வச்சுருக்க கடுகு அரை டீஸ்பூன் அளவும், இது பொரிஞ்சு வரமே. அடுத்து நான் வச்சுருக்க உளுந்து அரை டீஸ்பூன் அளவும், உளுந்தும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரமே. அடுத்து நான் வச்சுருக்க கடலப்பருப்பும் அரை டீஸ்பூன் அளவும் அதை இதோட சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே வதங்கி கலர் மாதிரி வர சமயத்தில் சீரகமானது அரை டீஸ்பூன் அளவு இதோட சேர்த்துட்டு, முந்திரியானது 1 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இதோட கருவேப்பிலை கொஞ்சம் அதோட சேர்த்துட்டு, அடுத்து நான் வச்சுருக்க பச்சை மிளகாய் 1, வர மிளகாய் 1 இதையும் இதோட சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வந்து நான் வதக்கி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு நல்லா லைட்டாக கலர் மாதிரி வரமே. அடுத்து வச்சுருக்க துருவிய தேங்காய் 1/4 கப் அளவு இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த தேங்காய் வந்து லைட்டாக நம்மளுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் லைட்டாக வதங்கி வரமே. இந்த மசாலைக்கு தேவையான அளவு உப்பு வந்து உங்கள் தேவைக்கேற்ப கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். ஒரு மிக்ஸ் கொடுக்கமே அடுத்து நார்மல் குக்கிங் ரைஸ் நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்கன்னா அரை கப் அளவு அந்த அரிசியானது இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரை கப் அரிசி வந்து சாப்பாடு 2 பேர் சாப்பிடலாம். அந்த அளவு தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். சாப்பாடு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சாப்பாடானது இந்த மசாலையில் நல்லா வந்து நம்மளுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் நம்மளுக்கு குக்காகி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்காகி வந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சோன்னு கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதை இதோட சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு தேங்காய் சாதமானது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நான் இது வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் மாற்றிக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடிய லஞ்ச் மெனு தேங்காய் சாதம் ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த தேங்காய் சாதம் ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.